வணக்கம், என் பேர் தங்கவேலுங்க. முத்து நர்சரிலேருந்து பேசுகிறேன். இங்கே பாருங்கள், ஆப்பிரிக்கா மாகனி ஒரு 4 அடி உயரம் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் ஆப்பிரிக்கா மாகனிங்கிறது. காயா சிலங்கனசி. இது வந்து ஒரு 70 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். 4 அடி கன்று இருக்குது பாருங்கள். ஆப்பிரிக்கா மாகனி காயா சிலங்கனஸ். கன்று வேணுங்கிறவங்க நீங்களே நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கண்ணாக எடுத்துக்கலாம். ஆப்பிரிக்கா மாகனி வந்து சீக்கிரம் வளரும். ஒரு 10 வருஷத்துலேயே நல்லா மரம் வளர்ந்து நல்லா பெருசாயிரும். இதுதான் ஆப்பிரிக்கா மாகனி காயா சிலங்கனசுங்கிறது பாருங்கள். இலையெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆப்பிரிக்கா மாகனி வேணுங்கிறவங்க 4 அடி இருக்கும், 4.5 அடி இருக்கும். குச்செல்லாம் பாருங்க எவ்வளோ தடிமமாக இருக்குன்னு பாருங்கள். தண்டுலேருந்து தடிமமாக இருக்கும், ஊக்கமாக இருக்கும் பாருங்க குச்செல்லாம். இதெல்லாம் ஆப்பிரிக்கா மணி காய சிலங்கனிசு ஆப்பிரிக்கா மணி வேணுங்கிறவங்க நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். 70 ரூபாயிலேருந்து ஒரு 80 ரூபா ரேஞ்சில் கொடுப்போம். 4 அடி இருக்கும். 7க்கு 10 பெரிய பாக்கெட்டில் இருக்குது. 3.5 கிலோ இருக்கும் வெயிட்டு.